நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவர் ராஜ்குமார் அவர்கள். வணக்கம் சார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழகம் வரார். கோவையில் நடக்கக்கூடிய விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க வராரு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா திமுக நிர்வாகி தென்காசியிலிருந்து மாவட்ட செயலாளர் மோடி இன்னொரு நரகாசுரன், அவரை தீர்த்து கட்டினால்தான் தமிழகம் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா மேடையில பேசியிருக்கிறது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. உங்களோட பார்வை என்ன சார்?
சரத், இதை வந்து இதை பத்தி எனக்கு ரெண்டு மூணு கருத்துகள் இருக்கு. கருத்து நம்பர் ஒன், இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு ஜனநாயகம் இல்லாம ஊடகமும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்ட்டியோட கண்ட்ரோல்ல இருக்கு, கழகத்தோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதை தாண்டி யாரு சொன்னாலும் one fifty three A one fifty three பின்னு சொல்லி உள்ள தள்ளுறாங்க. நான் வந்து இந்த கேள்விப்பட்ட இருநூறுக்கு மேற்பட்ட வலது சார்பிய ஊடக எழுத்தாளர்களும் யூடியூபர்ஸும் எல்லாம் ஒட்டு மொத்தமா ஜெயிலுக்கு அனுப்புறது. எப்பதுக்கு? ஒரு வாரத்துக்கு, அஞ்சு நாளுக்கு. இது வந்து ஒரு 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 மிரட்டல். இது வந்து இதுதான் ஆக்சுவலா சர்வாதிகாரத்துக்கு ஒரு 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 குறிப்பு. அது வந்து அப்படி இருக்கக்கூடாது. அந்த காலகட்டத்துல நீ முதல்வரை பத்தி என்னமோ ஒண்ணு சொல்லிட்டு நான் உள்ள தள்ளிடுவேன், நீ வந்து ஒரு சிறுபான்மையை பத்தி சொல்லிட்டு நான் உள்ள தள்ளிடுவேன். எனக்கு தெரிஞ்ச பத்ரி சேஷாதிரிங்கிறவரு ஒரு கேஷுவல் comment, ஜட்ஜி எப்படி நம்மளை வந்து காப்பாத்த போறாரு, கன்னை வச்சு காப்பாத்த போறாரான்னு என்னமோ something like that written. I won't go into the details, matter is sub judice. அவர் வந்து உள்ள போட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு விஷயம். பிரதமர் பாத்தீங்கன்னா, பிரதமர் வந்து நாட்டுக்கு வந்து நான் தேசத்துக்கே முதல்வர் போல. அவரை பத்தி ஒரு க்ரூட் comment, அவர் ஒரு நரகாசுரன், அவரை ஒழிச்சாதான் தமிழ்நாடு வந்து உருப்படும் சொல்ற ஒரு ரொம்ப ஒரு ஒரு தரமட்டமான நீச்சமான ஒரு comment ஒருத்தர் கொடுக்கும் பொழுது, நம்பர் ஒன், அந்த அங்க அதுக்கு மேல இருக்க இருக்கிற தலைவர்கள் உடனே ஒரு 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 ரிட்ராக்ஷன், ஒரு மறுதளிப்பு, நாங்க திருப்பி வாங்கிக்கிறோம், அல்லது ஆஹ் கழகத்தோட பொறுப்பாளர்கள் வந்து இல்ல இல்ல அது வந்து கழகத்தோடைய இது இல்ல, அவர் தனி மனிதனுடைய அபிப்பிராயம் ஒன்று சொல்லியிருந்தா அதுல ஒரு அழகு இருந்திருக்கும், ஒரு நாகரிகம் இருந்திருக்கும். அதுக்கு பதிலாக அவங்க வந்து அமைதியா இருக்காங்கன்னா என்ன, நீ பேசு ராஜா, நீ பேசு சொல்ற மாதிரி தான் இருக்கு. சோ மக்கள் இதெல்லாம் கேட்கணும். Number one. Number two, I am sorry to say this, Tamil Nadu police காவல்துறை டே தமிழ்நாடு போலீஸ் பா கெத்தா சொல்லுவோம் நம்ம வடக்கு மாநிலங்களோட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம்னா. ஆனா அந்த காவல்துறை வந்து வெறும் ஒரு ஏவல் துறை போல இயங்கி வெறும் ஊடகத்தை இப்படி பண்ணாங்களா, இருநூறு பேர் நீங்க உள்ள பண்ற, ஆனா ஒரு பக்கம் ஒண்ணுமே பண்ணாம. இதுவே நீங்க நினைச்சு பாருங்க சரத், இதுவே ஒரு ஜனநாயகன், நான் ஒரு ஜனநாயகன், இந்தியாவுல வந்து நான் ஒட்டு மொத்தம் நம்புற ஆளு.
நன்றி முடிஞ்சு.
இதுவே பிரதமருக்கு பதிலாக முதல்வரை பத்தி இந்த ஆளு பேசியிருந்தா அல்லது எதிர்கட்சி ஒரு ஆளு பேசியிருந்தா அஞ்சு நிமிஷத்துக்குள்ள டப்புன்னு போலீஸ் வந்திருப்பாங்க, தூக்கிட்டு போவாங்க. அப்ப வந்து என்ன ஆகுது, இவங்க வந்து ஒரு காவல்துறை இல்ல ஏவல் துறை தான் மற்றவர்கள் சொல்றா போல அவங்க பாக்குறாங்க. இது நம்பர் டூ. நம்பர் த்ரீ நான் சொல்றேன், எப்பவுமே ஒரு கட்சி வந்து தோக்கும் பொழுது அது தோல்வியை அடையிறதுக்கு கிட்ட வராங்க அல்லது கொஞ்சம் டென்ஷனோட இருக்காங்க, அந்த சமயத்துல வந்து இது போல நம்ம கொஞ்சம் எதிர்மறையா பேசி எஸ்கேப் பண்ணலாம். நான் இருந்த ராஜ் நியூஸ்ல ஒரு ரெண்டு டெலிவிஷன் டிபேட்ஸ்ல பார்க்கும்பொழுது கூட ஒரு ஆக்சுவல் பாயிண்ட் த்ரீ செவன்டியே பத்தி பேசிட்டு இருப்போம், அந்த வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்போம், அல்லது அயோத்தியா பத்தி திடீர்னு ஒரு பக்கம் திமுக ஆளுங்க வந்து கே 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 கேன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. மோடி சர்வாதிகாரி, நீங்களா மோடியோட அடிமைகள், நாங்க அடிமைகள், அதாவது ஒரு அந்த ஒரு கட்டுக்கதை, ஒரு ஃபால்ஸ் நேரட்டிவ் உருவாக்கி அப்படி இழுத்துட்டு போறது. சோ ஒருவேளை இப்படி பேசுறது வந்து ஒரு ஒரு அவங்களுடைய பயத்தோடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கலாம்னு நம்ம யோசிக்கணும். நாலாவது, நிச்சயமாக ஒரு மாவட்ட செயலாளரோ ஒரு வட்ட செயலாளரோ ஒரு மண்டல செயலாளரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னா அது வந்து அந்த உயர் உயர் கமாண்ட் இருக்கு பாத்தீங்களா, ஹை கமாண்டோடைய ஒரு எதிரொலி நம்ம, அதாவது மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. அவங்க சும்மா இருந்தாங்கனாலே அவங்க வந்து ஓகே நீங்க பண்ணுப்பா சொல்ற போல இருக்கு. இது வந்து மத்தபடி ஓரளவுக்கு ஒரு டிப்ளமேட்டிக்கா ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்ஸ்மேன் ஆக திகழும் முதல்வருக்கு இப்படி பண்றது வந்து அவ்வளவு நல்லது இல்லை. முதல்வருடைய அட்வைசர்ஸ் அட்வைசர்ஸாவது வந்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சில அறிஞர்கள் டக்குன்னு வந்து சொல்லியிருக்கணும். ஏன்னா இந்த மண்ணு வாரி போடுறது, நீ மண் வாரி போடுவியா, நான் மண் வாரி போடுவேன், நான் சேக்கடை சாக்கடைன்னு வந்திருக்கேன் சொல்றதுனாலதான் இப்ப நான் நிறைய நாங்கெல்லாம் படிக்கும் பொழுது, ஏப்பா நீ பாலிடிக்ஸுக்கு போகாத, அரசியல் போனாலே சேரு சகதி சாக்கடைன்னு சொல்லி நல்லவங்களை வந்து ஒரு மாதிரி தள்ளி வைக்கிறது. பட் திருப்பி திருப்பி நான் எல்லா நேர்காணலும் சொல்லுவேன், பப்ளிக் இப்ப நல்லா எஜுகேட்டட் பப்ளிக் ஆயிட்டாங்க. அவங்க பாக்குறாங்க, என்னதான் ஊடக கண்ட்ரோல் ஒரு குரூப்புக்கு இருந்தால் கூட மத்ததையும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி நம்ம கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக நடக்கிற பல விஷயங்கள், இந்த கோ பேக் மோடி, இதெல்லாம் வந்து ஒரு மேடைக்கு ஒரு நாகரிகம் இருக்கு. ஏன் சங்கத்தமிழ்ல அன்புக்கும் மரணத்துக்கும் போருக்கும் ஒரு நாகரிகம் இருக்கு. அதே போல ஒரு அரசியலும் ஒரு போர், அந்த போர்ல ஒரு நாகரிகத்தோட இருக்கணுங்கிறது தான் என்னுடைய என்னுடைய கருத்து. கடைசி பாயிண்ட் நான் சொல்றேன், மணிங்கிற எண்பத்தி மூணு வயசு ஊடகர், பாவம் எண்பத்தி மூணு வயசு அவர் என்னமோ எழுதினாருன்னு அவர் இழுத்து போட்டு உள்ள அடைக்கிற அதே போலீஸு, யார் அந்த சார் சொல்ற போலீஸு, சார்னு சொன்னாலே கோச்சிக்கிற போலீஸு, அதே சமயத்துல அதே சார் எஸ்ஐஆர்னு intensivist revision of poll, single intensive revision S I R வந்தா சண்டை போடுற பப்ளிக்கோட இருக்கும்போது இவங்க மௌனமா இருக்கிறது மக்களுக்கு வந்து ஒரு தவறான கருத்தை வந்து வெளிப்படுறாங்க. நீங்க இன்னொருத்தர் சொல்லலாம், எதிர்கட்சி சொல்லுவாங்க தவறு இல்லைங்க, இதுதாங்க அவங்க உண்மையே, போலீஸ் அவ்வளவுதான் சொல்லுவேன். But I believe Tamil Nadu police is much better than that. இப்ப இது மாதிரி பண்றது டக்குன்னு ஒரு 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 ப்ரொடெஸ்ட், ஒரு ஒரு எஃப்ஐஆர். நான் வந்து பாஜகவுடைய தலைமைக்கு ஒரு அட்வைஸ் நான் கொடுக்கறதாக இருந்தால், இப்படி யாரு பண்ணாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு கேஸ் புக் பண்ணி இப்படி சொல்றவங்களை அல அல அலன்னு அலைய விட்டோம்னா அடுத்த ஆள் வந்து நம்ம பிரதமரை பத்தியோ அல்லது உயரிடத்துல பத்தி பத்தியோ பேசுறதுக்கு யோசிக்கணும். அப்படி அப்படி பேசினா கூட ஜனநாயக ரீதியில வந்து பார்லிமெண்ட்ரி டேர்ம்ஸ் எது நாகரிகத்தோட பேசுறது. நம்ம வந்து ஒரு அது அதை வந்து ஒரு நம்ம இலக்கு எல்லாருமே நாகரிகமாவே பேசணும். டீசென்ட் குட் பாலிடிக்ஸ் அதுக்கு ஸ்டார்ட் வந்து காவல்துறை கையில தான் இருக்கு. டெஃபினட்டா எனது எனது சின்ன அட்வைஸ் நம்ம பாஜகவுக்கும், தயவு செய்து இது சும்மா விட்டீங்கன்னா ஒருத்தர் கத்துறது பத்து பேர் நாளைக்கு கத்துவாங்க. இன்னைக்கே இதுக்கு வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் கண்டன ஆர்ப்பாட்டம் மாதிரி பண்ணு பண்ணி பல மாவட்டங்கள்ல தயவு செய்து வழக்குகளை பதிவு செய்யவும் என்று சொல்லி நான் முடிப்பேன்.